Hello friends, Sri novel வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப பார்க்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல் அத்தியாயம் ஆறு. கரை புரண்டு ஓடும் காதலை கட்டுப்படுத்த முடியாமல் ஒருத்தி, கால் நனைத்து செல்லும் காதலை கையில் ஏந்த முடியாமல் ஒருத்தி. வாழ்க்கை என்பதன் வண்ணம்தான் என்ன கிருஷ்ணா? பழைய நினைவுகளில் இருந்தவள் அருளின் அக்கா என்ற கத்தலில் நிகழ்காலத்திற்கு வந்தாள். அவளை சுற்றி போலீஸ் ஆபீசர்கள் நின்றிருந்தனர். வெளியே மக்களின் கத்தலும் கேட்க யாழ் பயந்தே போய்விட்டாள். அவளை ஆறுதலாக அணைத்து கொண்டான் அபி. அருள் அவள் கைகளை பிடித்து கொள்ள அவள் பெற்றோருக்கு எதுவும் புரியாது அவள் அருகே கண்ணீருடன் வந்து நின்றனர். அவள் போலீஸை பார்த்து பயத்துடன் பார்த்தாள். மிஸ் யாழினி, உங்க மேல கேஸ் வந்திருக்கு. இப்போ நீங்க நாட்டை விட்டு போக முடியாது, அவர் ஆங்கிலத்தில் தான் கூறினார். அபி, இனிமேல யாரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? மின் ஹேஜூன் என்கிற ஃபேமஸ் ஐடல இவங்க பப்ளிக் பிளேஸ்ல அடிச்சிருக்காங்க. அவர் தரம் குறைவா கதைச்சதாகவும் அவரை கொலை செய்ய வந்திருக்கலாம் அப்படின்னும் ஹேஜூன் தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அருள், எங்க அக்கா அப்படி பண்ணிருக்க மாட்டா, நாங்க எங்க நாட்டுக்கு போகணும், எங்களை போக விடுங்க. சாரி மேடம், எங்களால முடியாது. நாங்க மிஸ் யாழினிய ஸ்டேஷன் கூட்டிட்டு போயே ஆகணும். இது பெரிய இடத்து பிரச்சனை மேடம். யாழ், நான் எதுவும் பண்ணல சார், நான் இனிமே இங்க வரக்கூட மாட்டேன், என்னை விட்டுடுங்க சார் என அழ வெளியே இருக்க கூட்டமே உங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு கத்திட்டு இருக்காங்க. சாரி மேம், எங்க கடமையை செய்ய விடுங்க. நீங்களா எங்க கூட ஸ்டேஷன் வரீங்களா, இல்ல விலங்கு மாட்டி கூட்டிட்டு போகணுமா? அவள் அழுகை வெடித்தது. அவள் வரமாட்டேன் என அடம் பிடிக்க லேடிஸ் போலீஸ் வந்து அவள் கையில் விலங்கிட்டு வெளியே இழுத்து வந்தனர். பெற்றவர்களும் அபியும் அருளும் அவர்கள் பின்னே கதறியபடி வந்து கொண்டிருக்க பொதுமக்கள் யாழை தாக்க ஆரம்பித்திருந்தனர். அவர்கள் கையில் இருந்த செருப்பு, கல் என்பன அவளை தாக்க அதில் நெற்றியிலிருந்து குருதி வழிய ஆரம்பித்தது. அந்த நேரம் நான்கு கார் வரிசையாக வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கினான் மின். அவளின் அழுது வீங்கிய முகத்தை பார்த்து அவளிடம் வேகமாக வர அவன் பின்னே பாதுகாவலர்கள் ஓடி வந்தனர். மக்கள் அவனை பார்த்ததும் அமைதியடைய யாழின் அழுகை நிற்கவே இல்லை. மற்றவர்களின் முன் கூனி குறுகி போய் நின்றிருந்தாள். போலீஸ் இடத்தினை நெருங்கிய மின்.
யாழின் அருகே வந்து அவளை அணைக்க வர அவனை வேகமாக தள்ளிவிட்டவள் அபியின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். மின், இங்க என்ன நடக்குது இன்ஸ்பெக்டர்? உங்களை இவங்க கொலை செய்ய வந்திருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் உங்க தரப்புல இருந்து தான் வந்திருக்கு. அவர் சொல்ல யாழோ அவனை அடிபட்ட பார்வை பார்த்தாள். வாட், கொலை பண்ண பார்த்தாளா? She is my best friend. உங்களுக்கு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா? அண்ட் யாழை இப்படி அடி வாங்க விட்டுட்டு எதுக்காக பார்த்துட்டு நிக்கிறீங்க? சார், உங்க இடத்துல இருந்து தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. யார் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன். மிஸ் யாழினி கிருபாகரனை உடனடியா ரிலீஸ் பண்ணுங்க. மின் போலீசாருடன் உரையாடுவது மற்றவர்களுக்கு புரியவில்லை. யாழ் அழுகையை நிப்பாட்டிய பாடு இல்லை. அருள் ஒரு புறம் அழ, யாழ் ஒரு புறம் அழ, அபிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதைவிட பொதுமக்கள் வேறு யாழை போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் வைரலாக்கி இருந்தனர். ஓகே சார், நீங்க நேர்ல வந்து சொன்னதால இவங்கள நாங்க ரிலீஸ் பண்றோம். ஆனா அவங்க உங்களை அடிச்சது சிசிடிவி ரெக்கார்ட்ல பதிவாகி இருக்கே, எதனால அவங்க அடிச்சாங்க என்றதை நாங்க தெரிஞ்சுக்கலாமா? மின், அது எங்க பர்சனல் மேட்டர் சார், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அடிக்கடி சண்டை வரலாம். அவன் புன்னகை போலீசாரும் புன்னகைத்து விட்டு சென்றனர். சாரி மேம் என அவளிடம் கூறிவிட்டு அவர்கள் செல்ல மக்கள் கூட்டம் கலைவது போல் தெரியவில்லை. மின், அகல் மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாம் என்னோட மிஸ்டேக் தான். சாரி சார், சாரி அகல், பிளைட்டுக்கு இன்னும் டைம் இருக்கு, சோ பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் வரை போயிட்டு வந்துடலாமே. அகல், அபிமாமா நம்ம உடனே உள்ள போகலாம். அருள், அக்கா தலையில ரொம்ப அடிபட்டு இருக்கு, அந்த சார் சொல்றது போல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமே. அபி, ஆமாண்டா அகல், நிறைய ரத்தம் வருதுடா. எனக்கு யார் கூடவும் போக இஷ்டம் இல்ல அபிமாமா, நான் என் வீட்டுக்கு போகணும் என்றவள் உள்ளே செல்ல முயல அவள் கரங்களை பற்றி கொண்டான் மின். Don't touch me Min, all are over என ஆங்கிலத்தில் கத்தியவள் கையை உருவிக்கொண்டு நடந்தாள். மின், எதுவும் முடியலையால் அவன் கொரியனில் சொல்ல அவன் அருகே வந்தவள், எனக்கும் உனக்கும் இடையில இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் செத்து போயிடுச்சு. நான் உன்னை நல்லவன்னு நினைச்சேன், ஆனா உன்னை அரைஞ்சேன் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஹோட்டலை காலி பண்ண சொன்னேன். இப்போ போலீஸ கூட்டிட்டு வந்து அரெஸ்ட் பண்ண பார்த்துட்டு அப்புறம் நீ எதுவுமே பண்ணாத மாதிரி பேசுற, உனக்கு வெக்கமா இல்லையா மின்? வாழ்க்கையில இனிமே உன்னோட முகத்தை கூட நான் பார்க்க விரும்பல. உன் கூட இவ்வளவு நாள் இருந்ததுக்கு தண்டனையா இந்த ரத்தத்தை நினைச்சுக்கிறேன். என்னோட குட் ஃப்ரெண்ட் மின்ஹேஜும் கூட இப்ப செத்து போயிட்டான் என்று அவன் பாசையிலேயே சொன்னவள் ஏர்போர்ட்டின் உள்ளே முதலில் அமர்ந்த இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். கண்ணிலிருந்து இன்னும் கண்ணீர் நிற்கவில்லை. ரத்தம் ஒருபுறம் சென்று கொண்டே இருக்க தன் கைக்குட்டையால் துடைத்தபடி இருந்தாள். அபி, அருள்மா நீ அத்தை மாமாவை கூட்டிட்டு உள்ள போ, நான் சார் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்றவன் மற்றவர்களை அனுப்பிவிட்டு மின்னை அழுத்தமாக பார்த்தான்.
என் கூட பேசணுமா சார்? எஸ். இங்கிலீஷ்ல பேசினா புரியும் தானே? கண்டிப்பா. இங்க வச்சு பேச வேணாமே, எல்லாரும் இங்கதான் பாக்குறாங்க. ம், வாங்க என் காருக்கே போய் பேசலாம் என்றவன் காருக்கு அழைத்து சென்றான். வெளியே யாருக்கும் எதுவும் கேட்காதபடி போலதான் இருந்தது கார் கண்ணாடி. சொல்லுங்க mister. My name is Abhimanyu. Yeah Abhimanyu, உங்க கூட தானே ரெண்டு நாளுக்கு முன்னம் இனி கோபமா பேசிட்டு இருந்தா? ம், ஆமா அபிமன்யு. உங்களுக்கும் இனிக்கும் இடையில என்ன பிரச்சனைன்னு நான் எனக்கு தெரியாது, தெரியவும் வேண்டாம். எங்களுக்கு இனிய ரொம்பவே முக்கியம். என்னோட வீட்டோட இளவரசி. அவ சின்னதா அவமானப்பட்டாலும் மனசளவுல தாங்கிக்க மாட்டா. ஆனா இன்னைக்கு உலகம் முன்னாடி ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டா. நீங்க என்னதான் தப்பு அவ பார்க்க இல்லைன்னு சொன்னாலும் இங்க யாருமே நம்ப போறது இல்ல. இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. இனி தேவையில்லாம யாரையும் அடிக்க மாட்டா. அவ உங்களை அடிச்சிருக்கானா விஷயம் சாதாரணமானது இல்ல. சரி, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இனிமே இனிய நீங்க பார்க்க போறதும் இல்ல, அவ கூட பேச போறதும் இல்ல. அவளோட வாழ்க்கையில திரும்ப வரமாட்டீங்கன்னு நம்புறேன். இனி கஷ்டப்பட்டா என்னால தாங்கிக்க முடியாது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றது சரிதான். நான் இனி யாழை பார்க்க போறது இல்ல. அவளை பத்தி இவ்ளோ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, நீங்க அவளுக்கு யாரு? அவளோட பியான்சியா? அப்படியே வச்சுக்கலாம் சார். சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். யாழ் எனக்கு மறக்க முடியாத அளவுக்கு உதவி பண்ணியிருக்கா. ஆனா நான் அவளுக்கு கொடுத்தது வெறும் அவமானத்தை மட்டும்தான். யாழ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டதா சொல்லிடுங்க. எனக்கும் இன்னைக்கு நடந்தது எதுக்கும் சம்மந்தம் இல்ல அபிமன்யு. புரியுது சார். ஒருவேளை உங்க ரசிகர்கள் இதுக்கு காரணமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாராச்சும் காரணமா இருக்கலாம். சரி விடுங்க சார், நான் கிளம்புறேன் என்றவன் காரை விட்டு இறங்கி உள்ளே போனான். என்னோட ரசிகர்களால பிரச்சனை வந்திருக்காது, ஆனா குடும்பத்துல இருந்து வந்திருக்கலாம். யாழ அவமானப்படுத்தணும்னே பண்ண மாதிரி தான் தெரியுது. யார் இதுக்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஆனா நான் யார் கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தது யாருக்குமே தெரியாதே. அப்புறம் எப்படி யாழை டார்கெட் பண்ணினாங்க என சிந்தித்தவன் கண்களை மூடி சீட்டில் சாய்ந்து அமர்ந்தான். அவனுடைய மொபைல் அடிக்க எடுத்து பார்த்தான். வூ தான் அழைத்திருந்தான். அட்டன் செய்து காதில் வைக்க அந்த பக்கம் பொறிந்து தள்ளிவிட்டான் அவன். ஹே ஜூன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அந்த பொண்ணு எவ்வளவு நல்லவ தெரியுமா? இப்ப உலகத்துக்கே கெட்டவளா மாறி நிக்கிறா. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நீயா இருந்தன்னா உன்னை பகச்சிக்க கூட நான் ரெடியா இருக்கேன். இப்போ கண்டவளுக்காக என்னையவே பகச்சிப்பியா நீ? நேற்று வந்தவளா இருக்கலாம் ஹே ஜூன், ஆனா அவ என் மனசுல ஆழமா பதிஞ்சு போயிட்டா. சரி, எதுக்காக அந்த பொண்ணு உன்னை அடிச்சா? காரணம் இல்லாம ஒரு பொண்ணு அடிச்சிருக்க மாட்டா. அவ என்னோட ஃப்ரெண்டுவோ மூணு வருஷமா எனக்கு அவளை தெரியும். எங்களுக்குள்ள சின்ன பிள்ளைத்தனமா ஒரு சண்டை, அதுக்கு தான் அடிச்சா. ஆனா அது இவ்ளோ பெரிய இஷ்யூவா மாறும்னு நான் நினைக்கல. என்கிட்ட பொய் சொல்லாத ஹேஜூன், இது ஒன்னும் சின்ன சண்டை இல்லைன்னு எனக்கு புரியுது. உனக்கா எப்ப சொல்லணும்னு தோணுதோ அன்னைக்கு சொல்லு அந்த பொண்ணை பத்தி என்றவன் போனை வைத்து விட யாழின் ஞாபகம் அவனை சூழ்ந்து கொண்டது.
உன் காதல் பரிசாக கண்ணீரையும் காயங்களையும் என்னுடன் எடுத்துச் செல்கின்றேன் கல்வா. என்னை கரம் கொண்டு அணைத்து உன் இதயம் என்னும் கருவறைக்குள் அடைத்து விடு கிருஷ்ணா. அத்தியாயம் ஏழு. யாழுடன் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸிற்குள் வந்திருந்தான் பின். அவளை உள்ளே அழைத்து சென்று அவளுக்கான ரூமை காட்டினான். யாழ், நீங்க இங்க தங்கிக்கோங்க, இங்க வேலைக்காரங்க யாருமே இல்ல, நான் தான் இந்த வீட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இவ்ளோ பெரிய வீட்டை தனியா கூட்டுவீங்களா? எல்லாருக்கும் ஒரு ஹாபி இருக்கும்ல, அது போலதான் எனக்கு இது. அதனால உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா என்ன கூப்பிடுங்க. இந்த பெரிய வீட்டுல நீங்க எங்க இருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்க ரூம்ல ஒரு போன் இருக்கு, அந்த போன்ல என் ரூம்க்கான மொபைல் நம்பர் இருக்கும், அதுக்கு போன் செஞ்சு கேளுங்க. ஓகே சார், எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. இட்ஸ் ஓகேமா என்றவன் மேலே செல்ல இவள் அறைக்குள் நுழைந்து கதவை பூட்டிக் கொண்டாள். அறைக்கு வந்ததும் ஃப்ரெஷ் ஆகி வீட்டுக்கு போன் செய்து பேசிக்கொண்டு இருந்தாள். ஆனால் மின்னுடன் தங்கியிருப்பது பற்றி சொல்ல ஏனோ அவளுக்கு மனம் வரவில்லை. பேசி முடித்து மணியை பார்க்க மாலை ஐந்து முப்பது என காட்டியது. கண்கள் தூக்கத்திற்காக கெஞ்ச அப்படியே உறங்கியும் போனாள். இங்கே மின்னின் அறையில், மாம், என்னால அங்க வர முடியாது, எனக்கு இங்கதான் கம்ஃபர்டபுள். இப்படியே எவ்வளவு நாள் தான் சொல்லுவை ஹேஜூன்? மாம், அந்த வீட்டுக்கு வந்தா உங்க கணவர் என்னைய முறைச்சு முறைச்சு பாக்குறாரு. ஹேஜூன், ஹீஸ் your daddy. அவர் எனக்காக எதுவுமே சப்போர்ட் பண்றது இல்ல மாம். எனக்கு பிடிச்ச இந்த ஃபீல்டை விட்டுட்டு வந்து பிசினஸ பார்க்க சொல்லிட்டு இருக்காரு. இந்த பிசினஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண பெரிய காரணமே என்னோட பாட்டு தான். அதோட எனக்கு பிசினஸ் பத்தி எல்லாம் தெரியாதுன்னு அவருக்கு நீங்க தெளிவா சொல்லுங்க. சரி, பிசினஸ விடு, என்ன பாக்குறதுக்காகவாது வரலாம்ல. உன் தங்கச்சியும் படிக்க போறேன்னு வெளிநாடு போயிட்டா, எனக்கு பேச்சு துணைக்க கூட ஆள் இல்லடா. உங்களுக்கா பேச்சுக்கு ஆள் இல்ல? எப்பவும் கிளப் பார்ட்டின்னு தானே. சரி சரி, இதை விடுங்க மாம், நாளைக்கு மார்னிங் வீட்டுக்கு வரேன், பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே பாத்துக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் அங்க இருக்க மாட்டேன். சரிடா, நீ வா, எனக்கு அதுவே போதும். அவன் தாய் போனை கட் செய்து விட போனை விரித்து பார்த்தவன் அதை தூக்கி கட்டிலில் போட்டுவிட்டு அவனுடைய ரூமை கிளீன் செய்து கொண்டிருந்தான். பின் அவன் நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதில் நேரம் பறந்திருக்க பசி எடுப்பது போல் இருந்தது. கிச்சன் சென்று அவர்கள் முறையில் சிம்பிளாக ஏதோ ஒன்றை செய்தான். செய்த பின் மணியை பார்க்க இரவு எட்டை காட்டியது. யாழுடைய ரூம் கதவை தட்டினான். யாழ், சாப்பாடு ரெடி, கதவை திறங்க. ஆழ்ந்த நித்திரையில் இருந்தவள் அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தாள். வேகமாக ஓடி சென்று கதவை திறக்க புன்னகை முகமாக மின் நின்று கொண்டு இருந்தான். ரொம்ப தூக்கம் போல. அவளுடைய முடிகளை ஒதுக்கியபடி அவன் கேட்க அவன் தொடுதலில் பதில் வராமல் அவனையே பார்த்தபடி நின்றாள். டைம் ஆச்சு, சாப்பிடலாமா? ஆ, இதோ இதோ ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன். அவள் தமிழில் சொல்ல அவளை புரியாமல் பார்த்தான். நாக்கை கடித்தவள் பின் அவனுக்கு புரியும்படி கூற, ஓகே நான் வெயிட் பண்றேன், சீக்கிரமா வாங்க என்றவன் இடத்தை காலி செய்ய வேகமாக முகம் கழுவி அவன் அருகே வந்தமர்ந்தாள். எனக்கு இவ்வளவுதான் செய்ய தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
பரவாயில்ல சார். எதுக்கு சார் அப்படின்னு சொல்றீங்க? பேர் சொல்லியே கூப்பிடுங்க. ம் மின். ஏன் சாப்பிடாம பாத்துக்கிட்டே இருக்கீங்க? அவள் சொல்ல தயங்க, பரவாயில்ல யாழ், நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். அது அது வந்து நான் வெஜிடேரியன். ஓ சாரி சாரிம்மா, எனக்கு தெரியல. பரவாயில்ல மீன். கிச்சன்ல வெறும் பிரெட் டோஸ்ட் மட்டும்தான் இருக்கு, கடையில சொல்லி எடுத்து தரட்டுமா? பிரெட் டோஸ்டே போதும் மீன் என்றவள் அதனை உண்ண அவளை பார்த்தபடியே உணவினை முடித்தான். ஓகே குட் நைட் யாழ் என்றவன் மேலே செல்ல இவளும் சென்று படுத்துக்கொண்டாள். அவளுடன் இருப்பதை அவன் ஆழ்மனது விரும்பியதோ? பழைய நினைவுகளில் இருந்தவன் கார் கதவை டிரைவர் தட்ட அதை பார்த்தவன் காரில் இருந்து இறங்கி அவனுடைய பாடிகார்ட் ஒருவனை அழைத்தான். சொல்லுங்க சார். மிஸ் யாழினியோட முகம் எந்த மீடியாவிலையும் இருக்கக்கூடாது சார். ஆனா இப்பவே பெருமளவுக்கு அவங்க போட்டோஸ் பரவிடுச்சு. இனி பரவக்கூடாது. தொண்ணூறு வீதம் யாருக்கும் யாழினியோட முகம் தெரியக்கூடாது. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, புரியுதா? ம் ஓகே சார். டிரைவரை கார் எடுக்க சொல்லுங்க என்றவன் காரில் ஏறி அமர அவன் கார் வேகமாக அங்கிருந்து கிளம்பியது. இன்றுடன் ஒரு வாரம் கழிந்திருந்தது. யாழினி தன்னறையிலிருந்து எதுக்காகவும் வெளியே வரவில்லை. அவள் முகம் முழுவதும் சோகம் அப்பி போய் இருந்தது. அவளால் கொஞ்சமும் நடந்ததிலிருந்து வெளியே வர முடியவில்லை. நெற்றியில் இரண்டு தையல்கள் இடப்பட்டு இருந்தது. கண்களை மூடி கட்டிலில் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். அபி அறைக்குள் நுழைந்தான். இனிமா, நான் உன்கிட்ட பேசணும்டா. உட்காருங்க மாமா என்றவள் எழுந்து அமர்ந்தாள். இங்க பாருடா, எவ்வளவு நாளைக்கு ரூம்குள்ளேயே இருக்க போற? இதுக்காகத்தான் இவ்ளோ கஷ்டப்பட்டு படிச்சியா? எப்படி மாமா வெளியே போக முடியும்? எல்லாரும் என் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி பாப்பாங்களே என்றவள் கண்கள் கலங்க அதனை துடைத்து விட்டவன், உன் மேல தப்பு இருக்கவே இருக்காதுடா, அதை நானும் நம்ம குடும்பமும் நம்புறோம். இப்படியே வீட்டுக்குள்ள இருந்த அப்படின்னா மனசுதான் தேவையில்லாம குழம்பி போயிடும். உன் ஃப்ரெண்டு கிட்ட வேலைக்கு கேட்டதா சொன்னல்லம்மா, அவங்க கிட்ட போய் பேசி பாருடா, ஒருவேளை வேலை கிடைச்சிருக்கலாம்ல. அவள் எதுவும் பேசவில்லை. நீ இப்படியே இருக்காத இனி, எங்களுக்கு உன்னை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அருள் கூட உன்னை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. நான் அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் மாமா, ஆனா என்னால முடியல. இனிமே நீ கொரியா போக போறதும் இல்ல, உன்னோட ஃப்ரெண்ட பார்க்க போறதும் இல்லம்மா. உனக்காக லைஃப நீ அமைச்சுக்கோ, உனக்கு விரும்பினது போல. தேவையில்லாம எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. எனக்கு புரியுது மாமா, கண்டிப்பா நான் நாளைக்கு அங்க வேலைக்கு கேட்டு பாக்குறேன். சரி எழுந்து வெளியே வா, எல்லாரும் உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்காகவா? ஏன் மாமா? இன்னைக்கு கோயில்ல கும்பாபிஷேகம்ல வெளிமா, சீக்கிரம் ரெடியாகி வாடா. நான் எங்கேயும் வரல மாமா. இப்பதானே சொன்னேன், வீட்டுக்குள்ளேயே இருக்காதடா, நம்ம கோயில் போயிட்டு வரலாம், சீக்கிரம் ரெடியாக. ஆனா மாமா.
பேசக்கூடாது, சீக்கிரமா ரெடியாகிட்டு வா, நான் அருள் அனுப்பி வைக்கிறேன் என்றவன் அவள் தலையை வருடி விட்டு செல்ல அவனையே பார்த்திருந்தாள். சிறிது நேரத்தில் கையில் இரண்டு சாரியுடன் அருள் வந்து நிற்க அவளை என்னவென்பது போல் பார்த்தாள். அக்கா, இதுல எந்த சாரி நல்லா இருக்கு? ரெண்டுமே நல்லா தாண்டி இருக்கு, ஆனா என்கிட்ட நிறைய புடவை இருக்கே. அடி லூசே, இது எனக்கு, நீ தான் கட்டிவிட போற. நான் ஒரு தரம் கூட சாரி கட்டவே இல்லையே. எதே உனக்கா? நீ ரொம்ப சின்ன பொண்ணுடி, உனக்கு எதுக்கு இப்போ சாரி? தாவணியே எடுத்து கட்டு. இது என்ன நியாயம்? நான் சின்ன பொண்ணா? உன்னை விட மூணு வயசுதான் கம்மி. அம்மாட்ட கொடுத்து கட்ட வேண்டியது தானே. அம்மா கோயிலுக்கு ரெடி ஆயிட்டாங்க, நான் இப்ப போய் கேட்டா பேசுவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தாவணி கட்டுடி, நான் இன்னொரு நாள் உனக்கு சாரி கட்டி விடுறேன். ஹம், போ, நீ ரொம்ப பேட், நானே போய் தாவணி கட்டிக்கிறேன் என்றவள் மூஞ்சியை திருப்பி செல்ல, இன்னைக்கு என்னோட மைண்ட் சரியில்லை குட்டிமா, கட்டுனாலும் சரியா வராது, நானும் தாவணி தான் உடுத்துறேன் என கத்தி அவள் குரலில் மண்டையை ஆட்டிவிட்டு வெளியே ஓடினாள் அந்த தேவதை. வெளியே ஓடி வந்த அருளை அபி மறிக்க, என்ன மாமா இனி ரெடி ஆகிட்டாளா? ரெடி ஆகுறா, நீயும் சீக்கிரம் ரெடி ஆகு, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போகணும்ல. ஓகே மாமா. அப்புறம் அருள், இந்த செமஸ்டர்ல உன்னோட மார்க்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கு. அவள் எதுவும் பேசவில்லை. நைட் மாடிக்கு வா, உன் கூட பேசணும். அவன் சென்று விட அவளின் மொத்த மகிழ்ச்சியும் நொடியில் வடிந்து போனது போல் இருந்தது. கோயிலுக்கு செல்ல மனம் வரவில்லை அவளுக்கு. அவன் மார்க் குறைவு என்றது சொன்னதிலேயே பயம் வந்து ஒட்டி கொண்டது. அவள் அப்படியே நிற்க ரெடியாகி வெளியே வந்தையால் அவள் தலையில் தட்டினாள். ஏண்டி இங்க நிக்கிற, ரெடி ஆகலையா? அது வந்து இதோ இப்ப போ போய் ரெடி ஆகிறேன் அக்கா என்றவள் வேகமாக ஓட அவளை புதிராக பார்த்து வைத்தாள். இன்றுதான் வெளியே வந்து வீதியை பார்க்கிறாள். எதிர்த்து வீட்டு அக்கா வந்து அவளை நலம் விசாரித்து வெளிநாட்டு படிப்பு பற்றி கேட்டுவிட்டு சென்றார். அவள் மனம் வெளி மனிதர்களை எதிர்கொள்ள தயங்கினாலும் முழுதாக வீட்டில் முடங்கிட அவள் எண்ணவில்லை போலும். மெதுவாக வீதியில் நடந்தாள். அவள் தனியாக முன்னே செல்லட்டும் என அபி அவள் போவதையே பார்த்து கொண்டு இருந்தான். அவள் தனியே சென்று மக்களுடன் ஒன்றட்டும் என நினைத்து விட்டான். தனது உடைகளை மாற்றிக்கொண்டு வந்த அருள் தமக்கையை தேட அவள் தான் அங்கு இல்லையே. அருள்மா, நம்ம கிளம்பலாம். அக்கா இங்க மாமா? அவ முன்னாடி போயிட்டா. தனியா போனாதான் அவளுக்குள்ள இருக்கிற பயம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நீங்க சொல்றதும் சரிதான் அக்கா, எவ்வளவு தனிய தைரியமானவங்க. ஆனா என்ன பிரச்சனை இப்போன்னே புரியல மாமா. அவளா சொல்ற வர நீ எதையும் கேட்காத அருள். அவளை இப்படி பார்க்கும்போது மனசுக்குள்ள சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கு. சொல்லிவிட்டு அவன் செல்ல போகும் அவனையே வெறித்து பார்த்தாள் அருள். அக்கா மேல உங்களுக்கு காதல்ல மாமா? ஆனா நான் தான் பைத்தியக்காரத்தனமா உங்களையே நினைச்சிட்டு இருக்கேன். அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீங்களும் அக்காவும் சந்தோஷமா இருக்கணும். ஆனா உங்க காதல் எனக்கு இல்ல, வெறும் பாசம் மட்டும்தான் என் மேலன்னு நினைக்கும் போதுதான் மனசு பாரமா இருக்கு என நினைத்தவள் துளித்த கண்ணீரை துடைத்து விட்டு அவன் பின்னால் மௌனமாக நடந்தாள்.
செய்த தவறை சரி செய்ய நினைக்கும் மன்னவன், தான் தடுமாறிய தவறை எண்ணி புழுவாய் துடிக்கும் மங்கையவள், செய்த தவறு இன்னதென்றே அறியாமல் தண்டனை அனுபவிக்கும் மடந்தை அவள். காதல் பாடம் கூற வரும் கருத்துதான் என்ன கிருஷ்ணா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.